வணக்கம், சியோன் ஆட்டோ கன்சல்டிங். இப்போ நீங்கள் பார்க்குற பார்த்தீங்கன்னா பொலிரோவில் பெரிய பிக்கப். நிறைய பேர் பெரிய பிக்கப்பில் வண்டி தேடிட்டு இருக்கீங்க. உங்களுக்காகவே பெரிய பிக்கப்பில் நல்லா ஹைட் பாடியில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புது தொட்டி சைடு ஆங்கிள் போட்ட வண்டி இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா D I engine, D I engine வண்டியில் சென்சாரே வராது. தொட்டி பாருங்க எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு. வண்டிக்கு எஃப்சி ஒரு வருஷம் வந்துடும், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் வந்துடும். ரெண்டு டயர் வந்து புதுசு, ரெண்டு டயர் வந்து பார்த்திங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் மேலே இருக்கும். வண்டி எடுத்திங்கன்னா நீங்கள் எந்த வேலையுமே நீங்கள் செய்ய தேவையில்லைன்னா அந்தளவுக்கு கண்டிஷனாக இருக்கும். வண்டி நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் என்னென்ன குவாலிட்டி இருக்குதுன்னு சொல்லிட்டு. வண்டியில் வந்து நீங்கள் எடுத்து எந்த வேலையுமே செய்ய தேவையில்ல, அப்படியே எடுத்து நீங்கள் பாட்டுக்கு லைனுக்கு ஓட்டலாம். அந்தளவுக்கு குவாலிட்டியான வண்டி. இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் இதெல்லாம் வேணும்னா இதுலேயே பாருங்கள், ரெண்டு நம்பர் இருக்குது. நீங்கள் கால் பண்ணிங்கன்னா டீட்டெயில் இது பண்ணலாம். இதே மாதிரி பெரிய பிக்கப்பில் நம்மகிட்ட ரெண்டு மூணு வண்டி கூட இருக்குது. உங்களுக்கு என்ன வண்டி வேணும்னாலும் நீங்கள் கூப்பிட்டிங்கன்னா எடுத்துக்கலாம். நேரில் வந்து வண்டியை பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள், இன்னும் பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு பண்ணலாம். நீங்கள் தமிழ்நாடுக்குள்ளே எங்கே இருந்தாலும் சரி லோன் ஃபெசிலிட்டி ரெடி பண்ணி கொடுக்கலாம்.